அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். இறைவனுடைய பெருமைகளை மக்களிடையே பரப்பும் செயலுக்காக வேண்டியே இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக அருளாளர்களை நாம் பார்க்கிறோம். அதிலும் மிகவும் தொன்மையானதாய் அறியப்படும் சிவ வழிபாட்டில் நீண்ட நெடிய வரலாறு உடையதாய் விளங்கும் வைதீக சைவ தர்மத்தின் சைவ சித்தாந்த நன்னெறியிலே பெருமானுடைய சிறப்புகளை எல்லா தரப்பு மக்களும் அறிந்து கொள்ளும் விதமாக இந்திய திருநாடு முழுவதிலும் ஆங்காங்கே அந்தந்த மக்கள் அறிந்த மொழியிலே கொண்டு போய் சேர்ப்பதற்கென்றே பல்வேறு அருளாளர்கள் தோன்றினார்கள். அந்த விதத்தில் தமிழகத்தில் பழைய வைதீக தர்மமாய் விளங்கும் வேத நெறியிலே பல்வேறு குழப்பங்களையும் விளைவித்து அதன் மூலம் மக்களை பிரித்து அவர்களை கதியற்றவர்களாய் ஆக்கும் நோக்கிலே வெளியிருந்து வந்த சில சமயங்களெல்லாம் இங்கே இரண்டு மூன்று நூற்றாண்டுகள் வசித்து அரசர்களை தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து மக்களிடையே கலகம் விளைவித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த சமயத்தவர்களை வேத பாஹ்யர்கள் என்று அழைக்கிறோம். அதாவது வேத நிந்தனை செய்வதையே தொழிலாய் கொண்டிருந்தார்களாம் அவர்கள். அவர்களாலே இங்கே பல்வேறு கலகங்கள் ஏற்பட்ட நிலையில் இறைவன் எல்லாம் வல்ல பரம்பொருள் மக்களிடையே நன்னெறியை பரப்ப வேண்டி ஒரு நெறியினுடைய சிறப்பை நாம் அறிந்து கொள்ளாமல் அதிலிருந்து விலகி இருந்தோம் என்றால் தீநெறி ஒன்று இங்கே வந்துவிடும். அந்த தீநெறியோடு நாம் சம்பந்தப்பட்டு விட்டால் அது நம்மை மீளா துயரில் ஆற்றிவிடும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டி அவ்வப்போது இது போன்ற கடினமான ஒரு காலங்களையும் பெருமான் தன் திருவருளாலேயே வழங்குகிறார் என்றுதான் நாம் பார்க்க வேண்டும். அந்த நிலையில் இங்கே ஆறு ஏழாம் நூற்றாண்டு வாக்கிலே அருளாளர்கள் பலர் தோன்றி சைவமாம் நன்னெறியை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க அருந்தமிழ் பதிகங்கள் பாடி அதையே பெருந்தொண்டாய் செய்து வாழ்ந்து வந்தார்கள். அவர்களுக்குள்ளேயும் நால்வர் பெருமக்கள் என்று நான்கு அடியார்களை சாமுசித்தர்களாக வைத்து நாம் கொண்டாடுகிறோம். திருஞான சம்பந்த சுவாமிகள், அப்பரடிகள், சுந்தரமூர்த்தி பெருமான், மாணிக்கவாசகப் பெருமான் என்று இந்த நால்வரையும் மிக முக்கிய நிலையிலே வைத்து கொண்டாடி வருகிறோம். அவர்களுக்குள்ளே வயதிலே மூத்தவராய் நாம் அறிவது திருநாவுக்கரசரான அப்பரடிகளைத்தான். மருள் நீக்கியார் என்ற திருநாமத்தோடு திருவாமூர் என்ற திருத்தலத்திலே அவதாரம் செய்தார். திரு என்ற சொல்லுக்கே செல்வம் என்று பெயர். செல்வமே, அதாவது சிவச்செல்வமே வடிவெடுப்பதற்கு காரணமாய் அமைந்த திருத்தலம் ஆனபடியால் அது திருவாமூர் என்று கொண்டாடப்படுவதாய் பெரியவர்கள் பணிக்கிறார்கள். அந்த திருத்தலத்திலே சைவ வேளாளர் குலத்திலே தோன்றி அருளினார் அப்பரடிகள்.
இளம் வயதிலேயே விதிவசத்தால் தாய் தந்தையரை இழந்தார். இவர் தமக்கையாருக்கென்று நிச்சயிக்கப்பட்டிருந்த மாப்பிள்ளையும் கூட திருமணத்திற்கு முன்பாகவே அரசரோடு போர் செய்யச் சென்று அங்கேயே இறந்துவிட்டு வீரமரணம் அடைந்தார். இந்த நிலையில் செய்வதறியாது துடித்தவராய் தம்முடைய தமக்கையாரின் திருவருளையே அவளையே தனக்கு துணையாக கொண்டு வாழ்ந்து வந்தார். அந்த நிலையில் இவர்கள் இருவருமாய் தங்கள் மூதாதையர்கள் சேர்த்து வைத்த பெரும் செல்வங்களையெல்லாம் தர்மகாரியங்களுக்கு என்று செலவழித்துவிட்டு மிகவும் எளிமையாய் ஒரு வாழ்க்கை, இறை சிந்தனையோடே ஒரு வாழ்க்கை, வினைவசத்திலிருந்து நம்மை மீட்கக்கூடியவனான பெருமானுக்கு தொண்டு செய்யும் ஒரு வாழ்க்கை என்ற எண்ணத்திற்கு வந்தார்கள். அவர்களுக்குள்ளே அப்பரடிகளின் தமக்கையாரான திலகவதியார் எம்பெருமான் வீற்றிருக்கும் திருத்தலங்களுக்குள்ளேயும் திரிபுர சம்ஹாரம் செய்தருளியதாய் அறியப்படும் திருவதிகை வீரட்டானம் திருத்தலத்தை அடைந்து அங்கே திருநீறு கண்டிகையோடு கூடிய திருவேடப் பொலிவோடு பெருமானுடைய ஆலயத்திற்கு நாள்தோறும் பெருக்கி மெழுகி கோலமிடக்கூடியதான பெருந்தொண்டு, அதை அலகிடுதல் என்று சைவ சித்தாந்த மொழியிலே நாம் கூறுகிறோம். அது ஒரு கலைச்சொல் போலே மக்கள் அதை அதிகம் பயன்படுத்தி வரவேண்டியது. அலகிடுதல் என்பது துடைப்பம் வைத்து அந்த இடத்தையெல்லாம் பெருக்குவது, அலகிட்டு மெழுகி கோலம் எழுதுவது, நந்தவனத்திலிருந்து பூப்பறித்து தொடுத்து கொடுப்பது என்று பெருமானுக்கான தொண்டுகளையெல்லாம் அவர் செய்து வந்தார். அப்பரடிகளோ அவர் மருள் நீக்கியார் என்ற திருநாமத்தோடு பல்வேறு சமயத்துறைகளையும் சென்று அந்தந்த சமயங்களின் ஞான நெறிகளையெல்லாம் அறிந்து தேர்ந்து அதை கொண்டு பரம்பொருளினுடைய இலக்கணத்தை கண்டடைய வேண்டும் என்ற எண்ணத்திலே பல்வேறு சமயங்களிலும் கலந்தார். நிறைவாக அப்போது இங்கே வந்து சேர்ந்திருந்த சமண சமயத்தோடும் இணைந்து கொண்டார். பாடலிபுத்திரம் என்றழைக்கப்படும் பாதிரி புலியூர் பகுதிகளிலே சமணர்கள் அதிகமாக வாழ்ந்த காலம். அந்த பாடலிபுத்திரத்தில்தான் அப்பரடிகளும் அங்கே வழங்கி வந்த சமணப்பாழியிலே தன்னையே தான் இணைத்து கொண்டு சமண சமய நெறியிலே சில காலம் வாழ்ந்தார். அப்போது அதிலே அவர் கொண்டிருந்த ஆழ்ந்த ஞானத்தை பார்த்து சமணர்களெல்லாம் சேர்ந்தவருக்கு தருமசேனர் என்று பட்டமே கொடுத்தார்கள். இருந்தாலும் காலம் கணிந்தவாறு அப்பரடிகளை ஞான நன்னெறியிலே கொண்டு சேர்க்க வேண்டும் என்று திருவுள்ளம் பத்திய எல்லாம் வல்ல சிவபரம்பொருள் அவருக்கு கடும் வயிற்றுவலி விளைவிக்கக்கூடியதாய் சூலை நோய் கொடுத்தருளினார் என்று பார்க்கப்படுகிறது. நாள்தோறும் அந்த சூலை நோயால் அப்பர் சுவாமிகள் வாடி வருந்தினார். அங்கே இருந்த சமணர்கள் அவர்கள் அளவிலே தெரிந்த தந்திரம், மந்திரம், சூர்ணம், இயந்திரம் எழுதுவது என்று எத்தனை முறைகளை கடைபிடித்து பார்த்தும் அவர்களுடைய மந்திரங்களெல்லாம் அங்கே இந்த நோய்க்கு எதிராக செயல்பட முடியாமல் தோற்று ஓடின. எல்லாம் இறைவன் கூட்டுவித்ததாயிற்றே, அதையும் கடந்துதான் நாம் வர வேண்டும். இப்படி ஒரு சூழ்நிலையிலே அப்பர் சுவாமிகள் என்ன செய்வதென்று தெரியாமல் சமணர்களுடைய மருந்தெல்லாம் தனக்கு பயன்தராமல் போவதை பார்த்து இந்த சமயமும் நமக்கு அந்த அளவிலோ என்று கொண்டிருந்தார். அப்போது ஒரு நாள் இரவு தம்முடைய தமக்கையாரான திலகவதியாருடைய நினைவு வந்தது.
அதனால் உந்தப்பட்டு அங்கிருந்து புறப்பட்டு அவர்கள் அறியாதவாறு இரவோடிரவாய் வெளியேறி திருவதிகை வீரட்டானத்தை அடைந்து அங்கே பெருமானுக்கு அலகிட்டு தொண்டு செய்து வரும் தமக்கையார் திருவடிகளிலே விழுந்தார். தம்பியுடைய சரித்திரத்தையெல்லாம் கேட்டு அந்த அம்மையாரும் சலனமடையாதே, எம்பெருமான் திருவருள் என்றும் நமக்கு இலக்காயிருக்கும் என்று போதித்து திருவைந்தெழுத்தாகிற பஞ்சாட்சர மந்திரத்தை உபதேசம் செய்து வைத்தார். அப்பரடிகள் உள்ளமும் உயிரும் குளிர அவருக்கு திருநீற்று பிரசாதத்தனையும் வழங்கி அருளினார். அதை பெற்றுக்கொண்டு தரித்து மகிழ்ந்த அப்பர் சுவாமிகள் பெருமானிடம் கூற்றாயினவாறு விளக்ககிலீர் என்று தொடங்கி விண்ணப்பமாக வைக்க எம்பெருமானும் அவருடைய கொடுஞ்சூலை நோய்தனை தீர்த்தருளினார் என்று பார்க்கிறோம். அந்த நிலையிலேயே ஞானம் தலையெடுக்கப் பெற்றவராய் சைவ நெறியிலே ஓங்கியிருந்து பல பல தலங்களுக்கும் யாத்திரைகளை மேற்கொண்டார். சென்ற இடம்தோறும் தமக்கே பெருமானுக்கு தொண்டு செய்வதே தன் திறமை என்ற எண்ணத்தில், பரம்பொருளுக்கு அடிமையாய் சிறப்பதே சிறப்பு என்ற எண்ணத்தோடு கையிலே உழவாரப்படை என்றழைக்கப்படும் ஒருவித ஆயுதத்தையும் சுமந்து சென்றார். எப்போதும் உழவாரப்படை துவந்திலங்கக்கூடிய தோள்களோடு அவர் காட்சிப்பட்டார். அந்த உழவாரப்படை என்பது ஒரு கூர்மையான வெட்டுந்திறம் கொண்ட ஆயுதம் போலே. அப்பர் சுவாமிகளினுடைய திருமேனிகளை எந்த கோயிலிலே தரிசித்தாலும் அவருடைய மார்பிற்கு குறுக்காய் தோளிலே அமைந்தபடி இந்த உழவாரப்படை அமைந்திருக்கும். அதனுடைய கூர்மையான முனை கொண்டு ஆலயங்களிலே அடியார்களுக்கு ஊறு விளைவிக்கும் விதமாய் அமைந்திருக்கக்கூடிய முட்புதர்கள் செடிகளையெல்லாம் வெட்டி வீசுவார்கள். அப்படி செய்யக்கூடிய அந்த எதிர்பாராது செய்யும் தொண்டு, பலனெதையும் எதிர்பாராது செய்யும் தொண்டாக உழவாரத் தொண்டிற்கு இலக்கணமாய் விளங்கினார் அப்பர் சுவாமிகள். அவர் தொடங்கி வைத்த அந்த பயன் கருதாது செய்யக்கூடிய தொண்டின் சிறப்பால் தான் இன்றைக்கும் பல இடங்களிலும் மக்களுக்கும் இறைவனுக்குமாய் நிகழ்த்தும் தொண்டு போலே, அடியார்களுக்கும் இறைவனுக்குமாய் செய்யும் தொண்டு போலே இந்த உழவாரத் தொண்டு பல்கி பெருகி இருக்க பார்க்கிறோம். உலகெங்கிலும் ஆயிரக்கணக்கிலே உழவாரப் படைகள் தோன்றி இறைவனுடைய ஆலயங்களை அவ்வப்போது சுத்தம் செய்வதும், அங்கே பெருமானுக்கு பயன்படுத்தப்படும் பாத்திரங்களை விளக்கி கொடுப்பதும், கோயிலினுடைய வளாகத்தை தூய்மைப்படுத்துவதும், நந்தவனம் அமைத்துக் கொடுத்தல் முதலிய பணிகளிலே ஈடுபடுகிறார்கள். அப்பர் சுவாமிகள் எப்போதுமே பெருமானுக்கு அடிமை என்ற நிலையிலேயே இருந்து கொண்டு உள்ளமெல்லாம் இறைவனுக்கும் அவன் வடிவாய் விளங்கும் அடியார்களுக்கும் தொண்டு செய்வதே தம் பணி என்ற அளவில் நின்றுவிட்டார். தில்லை சிதம்பரத்தை தரிசனம் செய்து அங்கே நடராஜ பெருமானுடைய திருவுருவிலே ஈடுபட்டிருந்து நாள்தோறும் அந்த ஆனந்த தாண்டவத்தை தரிசித்து கண்மல்கி இருந்த அப்பர் சுவாமிகளுக்கு அருகே கொள்ளிடத்திற்கு அப்பால் சீர்காழி திருத்தலத்தில் மூன்று வயது குழந்தைக்கு இறைவன் ஞானப்பால் கொடுத்து தடுத்தாட்கொண்ட செய்தி அறியப்பெற்றது.
இந்த நிலையில் எம்பெருமான் இயற்றிய அந்த அற்புதம் என்று ஞானசம்பந்த பிள்ளையாரை தரிசிக்க வேண்டி நடராஜ பெருமானிடம் விடைபெற்று கொண்டு அப்பர் சுவாமிகள் கொள்ளிடத்தையும் கடந்து சீர்காழி திருத்தலத்தை வந்தடைந்தார். வந்தவர் ஞானசம்பந்த பிள்ளையாரின் திருவடியிலே விழ வணங்கி எத்தனித்தவருக்கு எதிரிலேயே ஊர் எல்லையில் அப்பர் சுவாமிகள் வருகிறார் என்ற செய்தி அறிந்து அவரை வரவேற்க ஞானசம்பந்த பிள்ளையார் பெருங்கூட்டமான அடியார்களோடு காத்திருந்தார். ஒருவருக்கு மூன்று வயது, மற்றொருவர் வயோவிருத்தர். இருவரும் பரஸ்பரமாய் ஒருவரை ஒருவர் வணங்கித் தொழுதார்கள். ஞானசம்பந்தரோடு பலகாலம் அப்பர் சுவாமிகள் பல்வேறு தலங்களுக்கும் யாத்திரை சென்றிருக்கிறார். திருவீழிமிழலையிலே இருவருக்கும் எம்பெருமான் பாடப்பாட படிக்காசு கொடுத்தருளிய அற்புதத்தையும் நாம் மறக்க முடியாது. எம்பெருமான் சப்தவிடங்க தலங்களிலே ஒன்றாய் விளங்கும் திருவாய்மூர் திருத்தலத்திலே அப்பர் சுவாமிகளுக்கு ஆனந்த தாண்டவ தரிசனமும் வழங்கி அருளினார். திருமறைக்காடாகிற வேதாரண்யம் திருத்தலத்திலே கதவுகள் திறக்கவும் அடைக்கவுமாக அப்பர் சுவாமிகளும் ஞானசம்பந்த பிள்ளையாரும் அருந்தமிழ் பாடி அற்புதங்கள் நிகழ்த்தினார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாய் திங்களூர் அப்பூதி அடிகளாருடைய திருமடத்திற்கெழுந்தருளிய அப்பர் சுவாமிகள் அங்கே அவருடைய பிள்ளை தோட்டத்தில் இலைபறிக்கச் சென்றபோது பாம்பு தீண்டி மரணமடைந்ததை அறிந்து கொண்ட அப்பர் சுவாமிகள் திருப்பழனம் என்ற திருத்தலத்திலே விளங்கும் இறைவன் திருமுன்பே அந்த குழந்தையின் உடலை இட்டு ஒன்றுகொலாம் என்று பதிகம் எடுத்து பாடி நிறைவிலே பெருமானுடைய திருவருள் விளக்கத்தாய் விஷம் முறிந்து போய் இறந்துபட்டு போன சிறுவன் மீண்டும் உறங்கி எழுந்தாற் போலே உயிர் பெற்று வந்தான் என்றும் பார்க்கிறோம். இவைகளெல்லாம் அப்பர் சுவாமிகள் அடியார்களுக்காக வேண்டி இறைவனிடம் வேண்டி நிகழ்த்தி காண்பித்த அற்புதங்கள். இப்படி அப்பரடிகள் தங்களுடைய சமயத்திலிருந்து சைவமாம் பெரும் சமயம் சேர்ந்து விட்டார். இதனால் மக்கள் நம்பேரிலே கொண்டிருந்த நம்பிக்கையை இழந்து விடுவார்கள், நாமும் நமக்கென்று இருந்த மக்கள் தொகையை இழந்து விடுவோம் என்று அஞ்சிய சமண சமயத்தவர்கள் அரசனுடைய உதவியோடு அப்பர் சுவாமிகளுக்கு பல்வேறு இடையூறுகளும் வரவழைத்தார்கள். அவரை சுண்ணாம்பு கால்வாயிலே இட்டு வாட்டி வருத்துவதும், கடலிலே கல்லோடு கட்டி இட்டதும், நஞ்சுண்ணக் கொடுத்ததும், மதம் கொண்ட யானையை கொண்டு முட்டித்தள்ளச் செய்ததுமாய் பல்வேறு சோதனைகளை நடத்தி காண்பித்தார்கள். அது ஒவ்வொன்றிலும் ஈண்டு வரும் வினைகளுக்கெல்லாம் எம்பெருமான் உளன் என்ற எண்ணத்தோடு அப்பர் சுவாமிகள் இறைவனை துதித்தபடியே இந்த இழிச்செயல்களிலிருந்தெல்லாம் விடுபட்டு அவர் மிக உயர்ந்த நிலையை அடைந்து அதன் மூலமாக அரசனே சமணர்களை தண்டிக்கும் அளவிற்கு போய் அப்போது ஆட்சி செய்து வந்த பல்லவ மன்னர்களுக்குள்ளே ஒருவனாய் விளங்கும் மகேந்திரவர்ம பல்லவன் அதுவரையில் சமண சமயத்தவர்களுக்கு கைபாவை போலே இருந்தவன் அப்பரடிகள் மூலமாக இறைவன் அவனுக்கு உணர்த்திய உண்மையை அறிந்து கொண்டு சமண சமயத்தை விட்டு நீங்கி சைவமாம் பெருஞ்சமயம் சேர்ந்து உய்ந்து போனான் என்றும் பார்க்கிறோம்.
இன்னும் அப்பர் சுவாமிகள் தாம் வாழ்ந்த நாளெல்லாம் தலயாத்திரைகள் மிகப்பெரிய அளவிலே பல்வேறு தலங்களுக்கும் யாத்திரை செய்து ஆங்காங்கே விளங்கி வரும் சிவகொழுந்தான எம்பெருமானை பாடி துதித்து அங்கே தங்கியிருந்து பலகாலும் பல்வேறு தொண்டுகளும் செய்து தொண்டு செய்தே தாம் உயர்ந்த நிலையை உலகிற்கு ஒரு பாடம் போலே காண்பித்து கொடுத்தார். இன்றும் உழவாரப்படையின் பேரிலே மக்களுக்கு இயல்பிலேயே ஆர்வமிருப்பதற்கு முன்னோடியாய் திகழ்ந்த அப்பரடிகளே காரணமாய் அமைகிறார். பயன் கருதாது செய்யப்படும் உதவி உலகைவிட பெரியது என்பது வள்ளுவ பெருந்தகையின் வாக்கு. அதன்படியே எந்த பிரதிபலனும் எதிர்பாராது பணியாற்றினார் அப்பரடிகள் என்று பார்க்கிறோம். அவருடைய அந்த தொண்டுள்ளம்தான் அவரை மிக உயர்ந்த நிலைகளுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்த்தது. அவருக்காக வேண்டி ஆடி அமாவாசை தினத்திலே திருக்கைலாய காட்சியை திருவையாறு திருத்தலத்திலே எம்பெருமான் காட்டிக் கொடுத்தார். திருப்பைஞ்ஞீலி யாத்திரை செய்தபோது பசியால் வாடிய அப்பரடிகளுக்காக அங்கே நடுவே ஒரு பூஞ்சோலை அமைத்து கொண்டு இறைவனே எழுந்தருளி கட்டமுது பிரசாதம் கொடுத்து அவர் பசிபோக்கி அருளினார் என்று பார்க்கிறோம். அப்பர் சுவாமிகள் காலத்திலேயே அவர் பாண்டி நாட்டு தலங்கள், தொண்டை நாடு, நடுநாடு, வடநாட்டு தலங்கள் என்று காளத்தி வரையிலும் போய் பல்வேறு தலங்களை தரிசித்து ஆங்காங்கே எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமானுடைய பெருமைகளையும் அந்த திருத்தலங்களின் வைபவங்களையும் அழகு தமிழால் வைத்து பதிகங்கள் பாடிக் கொடுத்தார். நிறைவாக சோழ நாட்டில் விளங்கும் திருப்புகலூர் என்ற திருத்தலத்தை அடைந்தார். அங்கே பலகாலம் தங்கியிருந்து பல்வேறு தொண்டுகளையும் செய்தார். தம்முடைய உழவாரத் தொண்டிற்கு நடுவே குப்பைகளை தாம் அலகிட்டு நீக்கும் காலத்தில் நடுவே இரத்தினக்கற்களெல்லாம் இருந்ததை பார்த்து அவற்றையும் அலகிட்டு நீக்கினார் என்ற அளவிற்கு அவர் பக்குவம் உயர்ந்த நிலையிலே இருந்ததை பார்க்க முடிகிறது. இப்படி பக்குவ நிலையின் எல்லையை கண்டடைந்தவரான அப்பர் சுவாமிகள் பல ஆயிரம் பதிகங்கள் பாடி கொடுத்து வாழ்ந்த காலமெல்லாம் திருநீற்றின் சிறப்பும் உழவாரப்படையின் பொலிவும் மக்களிடையே பரப்பும்படியாய் வாழ்ந்தருளியவர். நிறைவாக ஒரு சித்திரை மாதம் சதய நன்னாளிலே அப்பர் சுவாமிகள் திருப்புகலூர் வாழும் புண்ணியனான எம்பெருமானுடைய திருவடித் தாமரைகளை அங்கே சென்றடைந்தார் என்று பார்க்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை சதயத் திருநாள் அப்பர் சுவாமிகள் குரு பூஜையாக சைவ அடியார்களாலே மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்படுகிறது. திருநீறு தரித்து கொள்ளும் வழக்கம் இருக்கும் நாம் எல்லாம் இன்று வரையில் நாம் நல்ல வைதீக தர்ம சம்பந்தத்தோடு இருப்பதற்கு காரணிகளாக பட்டியலிட்டால் அதிலே ஞானசம்பந்தர் அப்பர் சுவாமிகளெல்லாம் முதலிடத்திலேயே வைத்து போற்ற வேண்டியவர்கள். அப்படி தியாகத்தாலே உயர்ந்த பெருந்தன்மையாளரான தவச்சீலரான தாண்டவ சதுரரான திருநாவுக்கரசு பெருமானுடைய குருபூஜை குறித்து அவருடைய வாழ்க்கை வரலாற்றையும் பதிகங்களினுடைய சிறப்பையும் இன்றைய நிகழ்ச்சியிலே சிந்தித்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.